Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச Bread pudding வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீட் பிரெட் வந்து ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்ட பிறகு ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வந்து ஒன்று வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கப் வந்து பால் சேர்த்துக்குங்க. டூ டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் போட்டுக்குங்க. வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்சளவு வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிரைண்ட் பண்ணி வச்சிடலாம். கேரமல் சிரப் வந்து இந்த மாதிரி ஹனி கலரில் வர வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸ்டவ் வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து தண்ணி போடாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணாக்கா நல்லா கட்டி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம புட்டிங் செய்கிற பாத்திரத்தில் வந்து நெய் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உடனே வந்து எடுத்து போட்டுருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் வந்து கிட்ஸ் வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹாப்பியாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மிக்சரை வந்து இப்போ இது மேலே போட்டுடலாம். மைதா பிரெட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக தராதிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நான் வீட் பிரெட் வந்து எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். விசில் வந்து எடுத்து விட்டுடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபியூ மினிட்ஸ் வந்து ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்ற ஸ்வீட்டை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து பாப்பா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து காலேஜ் வந்து லீவ் விட்டுருக்காங்க. ஸோ கேரமல் சிரப் வந்து நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த மாதிரி வீட் ப்ரெட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து கேக் ரெசிபிஸ், ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புட்டிங்லாம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பா வந்து அனிமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்துட்டே வந்து சாப்பிட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay, bye.